வந்தே மாதரம். இது என் தந்தை தியாகி நெல்லை ஜெபமணி. அவர் வந்து ஆஸ்பத்திரியில் இருந்தார். உடம்பு ரொம்ப சீரியஸாக போய், வயது எண்பத்தி ரெண்டு. அப்போ ஒரு நோட் புக் ஒன்று கொடுறா, வாங்கி கொண்டு கொடுறா, நான் ஏதாவது எழுதணும் அப்படின்னாரு. சரின்னு ஒரு நோட் புக் ஒன்று வாங்கி கொண்டு கொடுத்தேன். ஹாஸ்பிட்டலில் மேலே ஊ போட்டு, வாழிய செந்தமிழ் வாழ்க தமிழர், பாரதியில் பாரதத்தில் உள்ள மாநிலங்களெல்லாம் தேசிய அரசியல்வாதிகள் ஆளுகிறார்கள், தாழ்ந்துவிட்ட தமிழகத்திடம் தமிழகத்தில் மட்டும் சினிமாக்காரர்கள் ஆளுகிறார்கள். சினிமா என்பது பாதி பொய் கலந்தது, அது இங்கு நடக்கிறது. தமிழக மக்கள் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், வேலை செய்து சம்பாதிக்கும் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு எழுதினார். அதுக்கு மேலே அவரால் எழுத முடியாமல் போயிடுச்சு. உடம்பு உடல்நிலை ஒத்துழைக்கல, அதனால் எழுத முடியாமல் போச்சு. அவர் எழுதுனது இவ்வளோ தான், அஞ்சு ஆறு ஏழு லைன் தான் மொத்தமாக. அதனால தான் அவர் தனிமைப்படுத்த போனார். கடைசியில் வாழ்க்கையில் அரசியலில் கொள்கை கொள்கை கொள்கைன்றதுனால தனிமைப்படுத்தப்பட்டார். தொண்ணூத்தெட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் குடியேற்றத்துக்காக வெயிட் பண்ணுறாரு. லோக்கல் கட்சிக்காரங்க ஒரு பத்து பேர் தான் வந்தாங்க, கொஞ்சம் பேர் தான். ஓஹோ ஜே ஜேன்னு இருக்கிற இடம் அவர் கிட்டத்தட்ட தனிமைப்படுத்தப்பட்டு ஆளாகிட்டார் அவர். அதனால தான் அவர் பேரில் ஜெபமணி ஜனதா கட்சி அப்படின்னு நான் ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பித்தேன். அவர் எப்படி தனிமைப்படுத்தப்படுறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எழுபத்தேழில் எம்எல்ஏ அவர். அப்போ சட்டசபையில் கருணாநிதிக்கு இவர் தான் சும்மா சொப்பனம். இவர் இவர் கருணாநிதி ஏதாவது பேச ஆரம்பித்தாருன்னா உடனே எங்கள் அப்பா பாயிண்டாக பாடன்னு சொல்லி எந்திரிச்சிடுவார். ஒரு நாள் டிஎம்கே காரங்க அடிக்கவே வந்துட்டானுங்க அவரை. அப்போ நான் அவ்வளோ பெரிய சப் இன்ஸ்பெக்டரு, மாடியில் சட்டசபை மாடியில் எனக்கு டியூட்டி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதுதான் சபாநாயகர் கற்று கற்றுன்னு கத்தி ஒரு மாதிரி ப்ரிவென்ட் பண்ணார். எம்ஜிஆருக்கு எங்கள் அப்பா ரொம்ப பிடிக்கும். எம்ஜிஆர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, எங்கள் அப்பா பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாம் தேதி, பிப்ரவரி பத்தொம்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஆனால் எங்கள் அப்பா தாத்தா தாத்தா தான் கூப்பிடுவார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆகிடுது. கருணாநிதி போய் சொல்லி இந்திரா காந்தி கிட்ட சொல்லி கட்சி டிஸ்மிஸ் பண்ணிடுறான். ஆன உடனே அப்போ எம்ஜிஆர் வந்து எங்கள் வீட்டுக்கு ஆள் அனுப்புகிறாரு. எம்ஜிஆரை பார்க்க போகிறாங்க ஜனதா கட்சிக்காரங்க. ஜெபமணி நெல்லை ஜெபமணி கட்சியை உடச்சிக்கிட்டு வந்தால் நான் அவருக்கு முப்பது சீட்டில் நாற்பது சீட் தரேன், பாராமச்சந்திரன் கட்சி மாற போகிறாரு, அவர் எல்லாம் இந்திரா காந்திக்கிட்டே பேரம் பேசிட்டாரு, அவ்வளோதான், உங்கள் தலைவர் வந்து அவர் ஜெபமணி வந்து அவர் ரொம்ப நம்புறாரு, நம்பக்கூடாது, எங்கிட்ட கூட்டணி இருக்க சொல்லுங்கள், நான் முப்பது சீட்டில் நாற்பது சீட் தரேன் அப்படின்னாரு. ஓனா துரைபாபுன்னு சொல்லி ஒரு தியாகி மதுராந்தகத்துக்காரரு, அவர் தலைமையில் ஏகப்பட்ட பேர் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. முட்டி மோதி பார்க்குறாங்க, ஒத்துக்கிடுங்க ஜ ஜெபமணி, உங்களை தான் சொல்கிறார் ஜெப எம்ஜிஆர், நீங்கள் சொன்னீங்கன்னா சரியாக போயிடும், அப்புறம் கருணாநிதி அதோட காலி பண்ணிடலாம் நம்ம எவ்வளவோ கஞ்சி கதறாங்க. எங்கள் அப்பா அதெல்லாம் முடியாது, எம்ஜிஆர் ஆட்சி என்ன ஊழல் நடந்து, எதுக்காக கருணாநிதி போய் டிஸ்மிஸ் பண்ணிட்டு வந்தான், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணா நகரில் போய் நின்னார். எங்கள் ஜனதா கட்சி சார்பாக நின்னார். ஜனதா நின்னாராங்க. அப்போது அண்டேவும் நின்னார். அப்போது வாபஸ் வாங்கிட்டு சொல்லு, அப்போ எம்ஜிஆர் ஆள் அனுப்பி வாபஸ் வாங்கிட்டு சொல்லுங்கள், தேர்தல் முடிஞ்சோடனே நான் வந்து எம்எல்சி பதவியை கொடுக்குறேன் அப்போலாம் சொன்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாரு. தேர்தலுக்கு முதல் நாள் எல்லாம் தொகுதி பூரா பட்டாசு வெடித்து நெல்லை ஜெயமணி ரெட்டலைக்கு ஓட்டு போட சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு வச்சுங்க, தோற்று போயிட்டார். அன்றைக்கி அந்த ஓனாதுரை பாபு தலையை செவுத்துல முட்டி முட்டி, அப்போ அன்றைக்கி காமராஜ் கெடுத்தான், அன்றைக்கி நீ கெடுத்த ஜெயமணி போ அப்படின்னு கத்திட்டு போனார். அப்போ நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், எனக்கு வயசு அப்போது இருபத்தெட்டு வயசு, எப்பா நீங்கள் தனியாள் ஆகிடுவீங்கப்பா அப்படின்னு. நான் சொன்ன மாதிரி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் கிட்டத்தட்ட தனியாள் ஆகிட்டார். ரெண்டாயிரத்தில் அவர் இறந்த உடனே ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரம் பதினாலு ஜூலையில் இறந்துடுறாரு. இறந்த உடனே இறந்துக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, நான் செத்துட்டா அவன் வரணும் வரணும் காத்திருக்காத, காலையில் செத்தா சாயங்காலம் எடுத்துரு, சாயங்காலம் செத்தா காலையில் எடுத்துரு, பெசன்ட் நகர் சுடுகாட்டில் கொண்டு எரிச்சிரு, என் சாம்பலை தாமிரபரணியில் கொண்டு கரைச்சிரு அப்படின்னாரு.
இயற்கை தந்த சீதனம் புறந்தடி ஊரில் முத்துமாலை திருத்தலம் நாராயண சுவாமியோடு ராஜபரிபாலனம் தேடி வரும் அடியவர்க்கு என்றும் பாவ விமோசனம்.
சரின்னு நான் போய் அதே மாதிரி பண்ணிட்டேன். ரைட், ஒரு ப ஒரு ஃபோன் வருது. அந்த மா நாங்கள் மா அஸ்தி கரைக்க போகும்போது ஒரே வெயில், பயங்கரமான வெயில். அப்புறமா அந்த சாம்பல் கரைக்க போகும்போது மழை, நல்ல மழை. அன்னை முத்துமாலை அருள்.